காய்ஸ், இன்னைக்கு தாளிச்ச இட்லி செய்யறதுக்காக தேவையான பொருட்களை முதல்ல பார்த்துடலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் தேங்காய். தேங்காவை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, பெருங்காயத்தூள். இதுக்கு தேவையான மாவு இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் தாளித்து எடுத்து கொட்டிட்டு நம்ம மாவில் கலந்துக்கலாம். எண்ணெய் சூடியா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம முதல்ல தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கடுகு பொ பொரியறதுக்கு இப்போ தொடங்கிடுச்சு. நல்லா பொரிஞ்சு முடிச்சதுக்கப்புறமாக நம்ம எடுத்து வச்சுருந்த உளுந்து, கடலைப்பருப்பு, சீரகம் இதெல்லாம் கொட்டி இதெல்லாம் கொஞ்சம் செவக்க கலரி விடணும். இதெல்லாம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி போடுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பம், நீங்கள் போடணுன்னா போட்டுக்கலாம். கறிவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகாய், இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய், இதெல்லாம் கொஞ்சம் செவந்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இது செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது செவந்து முடிஞ்சதும் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ செவந்துருச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து மாவில் கலந்துக்கலாம். கலந்து இப்போ இட்லி ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ இந்த தட்டை தான் நாங்கள் ஊற்ற போகிறோம். இதில் வந்து எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இட்லி வேகிறதுக்காக இப்போ நான் ஒரு குக்கரில் தண்ணியும் அதுக்கு அதை நிற்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டும் வச்சுருக்கேன். இது இந்த தண்ணி நல்லா மளமளன்னு கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம தட்டில் ஊற்றி வச்சுருக்க இந்த மாவை அதில் வச்சு குக்கரை மூடிடலாம். இப்போது இப்போ மாவை இந்த தட்டில் ஊற்றியாச்சு. கொஞ்சம் டேப் பண்ணிக்கலாம். டேப் பண்ணிங்கன்னா அந்த மாவு எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்போ இது தண்ணி கொதிக்கிற வரைக்கும் ஒரு two to three minutes wait பண்ணுவோம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றி வச்சுருக்க அந்த பிளேட் எடுத்து இந்த குக்கரில் வச்சிடலாம். குக்கர் மூடி போட்டுட்டேன். இந்த விசிலை போட்டுக்கலாம். இதில் ரெண்டு விசில் வரட்டும். நம்ம குக்கரை திறந்து இட்லி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இட்லி வெந்துருச்சான்னு செக் பண்ணலாம். இப்போ ஒட்டலை, ஸோ இட்லி வெந்துருச்சு. இப்போது தட்டு இட்லி ரெடி ஆயிடுச்சு. வடை சாம்பார், அதாவது தாளித்த தட்டு இட்லி இது. ஸோ இதை கட் பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நமக்கு ஒரு கேக் சாப்பிட்ற ஃபீல் இருக்கும். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும் இந்த தேங்காய், நம்ம போட்ட உளுந்து, கடலை பருப்பெல்லாம். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you, bye bye all.